வணக்கம் சார். நம்ம வந்து AIKON Machineries நம்ம பிரிக் மிஷின்லாம் மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கோம். நம்மளோட ஃபேக்டரி வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல 2 யூனிட் இருக்குது. நம்ம வந்து இதுவரை ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் ஒரு 60 மிஷின் கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் கர்நாடகா, ஆந்திராவில் மிஷின் நம்ம எலெக்ஷன் போயிட்டு இருக்குது. 2 மிஷின் கர்நாடகாவில் சாம்ராஜ் நகரில் ஒரு மிஷின் ஓடிட்டு இருக்குது. நம்ம ப்ரொடக்ஷன் வைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு 4000லேருந்து 8000 கல் வரை ப்ரொடக்ஷன் இருக்கிற மிஷின்ஸ் தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். செமி ஆட்டோமேட்டிக் இருக்குது, ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் இருக்குது, எல்லா டைப்போட மிஷின்ஸும் பண்ணுறோம். பார்த்தீங்கன்னா பாரிஸ் சேம்பர்ஸ் இது வந்து திண்டுக்கல் மாவட்டம் தொப்பம்பட்டியில் இருக்கு. இந்த மிஷின் வந்து ஒரு நாளைக்கு 70,000 ப்ரொடக்ஷன் எடுக்கிறாங்க. மிஷின் வந்து நம்ம AIKON Machineries நம்ம தான் பண்ணி கொடுத்துருக்கோம். மிஷின்ஸ்ல வந்து 2 டைப் இருக்கு. ஒன்று வந்து செமி ஆட்டோமேட்டிக், இன்னொன்று வந்து ரோபோட்டிக்ஸ் ஸ்டேக்கர் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்கோட வரும். அந்த ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்ல 2 டைப் இருக்கு. நம்ம வந்து இப்போ அதில் ஒரு ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்ல ஒன் ஆஃப் டைப் நம்ம பார்க்க போறோம். ஒவ்வொரு மிஷினும் உங்களுக்கு என்னென்னு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறோம். மிஷின்ல வந்து ஃபர்ஸ்ட் இப்போ வந்து பாக்ஸ் ஃபீடர்னு சொல்லுவோம். இதுல வந்து நம்ம மண்ணை வந்து ஒரு 10 நாளைக்கு முன்னாடி ஊற வச்சிருப்போம். அந்த பக்குவம் வந்ததுக்கப்புறம் மண்ணை வந்து ஜேசிபியில் எடுத்துட்டு வந்து இந்த பாக்ஸ் ஃபீடருக்குள்ள போடுவோம். பாக்ஸ் ஃபீடர்ல வந்து 2 டைப் இருக்கு. 16 அடி பாக்ஸ் ஃபீடர் ஒன்று இருக்கு, 20 அடி பாக்ஸ் ஃபீடர் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த பாக்ஸ் ஃபீடர்ல கொட்டுற மண்ணு வந்து நம்மளுக்கு அந்த பெடல் மூலமா ஒரு கன்வேயர்ல அடுத்த ப்ராசஸ் வந்து நம்ம மண்ணை கொஞ்சம் கொஞ்சமா தள்ளி விடும். இதுல வந்து நம்ம கியர் பாக்ஸ் எல்லாமே ஹெவியானதாக போடுறோம். அந்த பெல்ட் மூலியமா வந்து நம்மளுக்கு நெக்ஸ்ட் க்ரஷருக்கு போகும். க்ரஷர் வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா 2 டைப்பான க்ரஷர் இருக்கு. ஒரு க்ரஷர் வந்து க்ரூ க்ரஷர்னு சொல்லுவோம், இன்னொன்று வந்து பிளைன் க்ரஷர்னு சொல்லுவோம். க்ரூ க்ரஷர் வந்து நம்மளுக்கு இதில் ஒரு 2 இன்ச்சு 3 இன்ச்சு கல் வந்ததுன்னா கூட அது சின்னதாக அரசு கொடுத்துரும், கல்லை நொறுக்கி கொடுத்துரும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா குரூங்கிறது வந்து அந்த ரோலரில் பல்லு மாதிரி இருக்கும். பிளைன் க்ரஷர் வந்து பார்த்தீங்கன்னா பிளைனாக இருக்கும். அதை வந்து அந்த கல்லை கூட மண்ணை அரைச்சு கொடுத்துரும். நம்ம வந்து 3 க்ரஷர் போட்டுக்கலாம், 2 க்ரஷரும் போட்டுக்கலாம். நம்ம மண்ணோட பதத்தை பொறுத்து நம்ம மண் எப்படி வரும், அப்படிங்கிற பொறுத்து நம்ம க்ரஷர் போட்டுக்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் க்ரஷர் பார்த்துடலாம். ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு அந்த பெல்ட்டில் வர மண்ணில் வந்து நம்ம வேறு பெரிய பெரிய கல் அதெல்லாம் நம்ம ஜேசிபியில் கிளியர் பண்ண முடியாது. அதனால வந்து இவங்க ரெண்டு பேரும் வச்சு நம்ம அந்த பெரிய பெரிய வேறு பெரிய பெரிய கல்லெல்லாம் கிளியர் பண்ணி நம்மளுக்கு க்ரஷருக்கு போகிறப்ப இவங்க அதெல்லாம் கிளியர் பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் க்ரஷரு. இது வந்து குரோ க்ரஷர் போட்டிருக்கோம். இதில் வந்து அந்த ஸ்டெப் மாதிரி இருக்கனால கல் வந்துனால அரைச்சு கொடுத்துரும். இதில் விழுந்து கீழே இன்னொரு கன்வேயர் மூலியமா நம்ம அடுத்த க்ரஷருக்கு போவோம். அதே பார்த்துடலாம். இது வந்து மொதல் க்ரஷரில் வந்து நம்ம சின்ன க்ரஷர் தான் போட்டிருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மோட்டர் இருக்கும். உள்ளுக்குள்ள ரெண்டு ரோலர் வரும்போது ஆப்போசிட் ஆப்போசிட்ல ரெண்டு மோட்டர் வச்சிருப்போம். ரெண்டு மோட்டரோட கெப்பாசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா சின்ன க்ரஷருக்கு 15 HP 15 HP மொத்தம் 30 HP மோட்டரில் இந்த க்ரஷர் வந்து ஓடிட்டு இருக்கு. நம்ம நெக்ஸ்ட் வந்து இந்த கன்வேயர் பெல்ட் மூலியமா நம்ம அடுத்த க்ரஷருக்கு போகுது. நம்ம செகண்ட் க்ரஷருங்க. செகண்ட் க்ரஷர் வந்து நம்ம பெருசு தான் போட்டிருக்கோம். அதுல இருந்து பெல்ட் மூலியமா வர்ற மண்ணை வந்து இந்த பிளைன் க்ரஷர் வந்து உங்களுக்கு அரைச்சு கொடுத்துரும். பிளைன் க்ரஷரோட யூஸ் என்னன்னா, சின்ன சின்ன கல் வந்தாலும் அதை சாஃப்டாக மண்ணு மாதிரி அரைச்சு கொடுத்துரும். நம்ம வந்து நம்ம ரோபோட்டிக் கல்லுனால குவாலிட்டி நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக செகண்ட் க்ரஷர்ல இருந்து நம்ம தேர்ட் க்ரஷரும் போட்டிருக்கிறோம். இது நம்மளுக்கு வந்து மூணாவது க்ரஷரு. நம்ம ஏன் மூணு க்ரஷர் போட்டிருக்கோம்னா வந்து நம்மளுக்கு கல் வந்து நல்ல ஃபினிஷிங் வரணும் அப்படிங்கிறதுக்காக. நம்ம மண்ணு ஒவ்வொரு நேரம் கல் கலந்து வரும். அதனால ஃபினிஷிங் நம்ம பக்காவாக வரணும் அப்படிங்கிறதுக்காக மூணாவது க்ரஷர் பெரிய க்ரஷர் போட்டிருக்கோம். இது வந்து 20 HP 20 HP 40 HP motor போட்டிருக்கோம். இது பெல்ட் மூலியமா வந்து நம்மளுக்கு மெயின் மிஷினுக்கு போகுது. அடுத்து அது என்னன்னு பார்த்துடலாம். இப்போ நம்ம மூணாவது க்ரஷர் பார்த்தோங்க சார். மூணாவது க்ரஷர்ல இருந்து பார்த்தீங்கன்னா அடுத்த மிஷின் வந்து நம்ம எக்ஸ்ட்ரூடர்னு சொல்லுவோம். இது வந்து வேக்கம் எக்ஸ்ட்ரூடர். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ எக்ஸ்ட்ரூடர்ல நிறைய டைப் இருக்கு. நம்ம ரோபோட்டிக் ஸ்டேக்கர் போடுறோம் அப்படிங்கும்போது நம்ம வேக்கம் எக்ஸ்ட்ரூடர் தான் போடணும். கல்லோட ஸ்ட்ரென்த் வரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வேக்கம் எக்ஸ்ட்ரூடர் தான் போடுவோம். இதோட ப்ராசஸ் எப்படின்னு பார்த்து காமிச்சிடுறாங்க. அந்த கன்வேயர்ல இருந்து நம்மளுக்கு மண்ணு விழுகுது. மண்ணு விழுந்து அந்த ஸ்க்ரூ மூலியமா நம்மளுக்கு அமர்த்தி கீழே வந்து மெயின் ஸ்க்ரூ போட்டிருக்கோம். மெயின் ஸ்க்ரூல போகுது. இதுதான் வந்து நம்மளுக்கு வேகம் சேம்பர் அப்படிம்போம். இது என்னன்னு பண்ணோம் பார்த்தீங்கன்னா வந்து டியூப் போட்டுறதுனால வந்து உள்ளுக்குள்ள இருக்க ஏர் பபிள்ஸு அந்த ஈரப்பதம் அதிகமாக இருந்துச்சுன்னா அதெல்லாம் உறிஞ்சி எடுத்துரும். உறிஞ்சி எடுக்கிறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா கல்லுக்குள்ள இருக்க அந்த சின்ன சின்ன கேப்பு அதெல்லாம் போயிடும். வந்து கல் ஸ்ட்ரென்த்து வரும்போது கல் வந்து நம்மளுக்கு வெடிப்பு வராது. ரோபோட்டிக் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கும் ஸ்ட்ராங் நல்லாயிருக்கும், கல் குவாலிட்டி நல்லாயிருக்கும். இது வேகம் பொருள் என்ன யூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் 1000 கல் எடுத்தீங்கனாலும் ஒரே மாதிரி வரும். ஒரே மாதிரி ரோபோட்டிக் தூக்குறதுனால கல் கைப்படாது, நீட்டாக இருக்கும் கல். எக்ஸ்ட்ரூடர்லேருந்து அடுத்த ப்ராசஸ் வந்து கட்டிங் டேபிள் சொல்லுவோம், சர்வோ பார் கட்டர் பிரிகட்டர்னு சொல்லுவோம். இதில் வந்து 3 டைப் இருக்குது. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருந்தேன், உங்களுக்கு 3 டைப் ஆஃப் மிஷின் இருக்குது. ஒன்று வந்து செமி ஆட்டோமேட்டிக். செமி ஆட்டோமேட்டிக் வந்து நம்ம ஹேண்ட்மேட் எடுத்து பேட்டரி வெஹிக்கிள் வச்சு எடுத்து வைப்போம். அதுக்கு வந்து 15 கல் கட் பண்ணுற மாதிரி நம்ம கட்டிங் டேபிள் கொடுத்துருப்போம். ரோபோட்டிக் ஸ்டேக்கரில் செகண்ட் டைப் சொன்னது வந்து 12 கல் கட் பண்ணுற மாதிரி கொடுத்துருப்போம். இதில் வந்து நம்ம பெரிய ரோபோட் அப்படிங்கிறதுனால வந்து 24 கல் 24 கல் கட் பண்ணுற மாதிரி நம்ம கட்டிங் டேபிள் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். இது ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் தான், ஃபுல்லி ஆட்டோமேட்டிக். இந்த மிஷின் வந்து இந்த ரோபோட்டிக் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மணி நேரத்துக்கு 7000 கல் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். நம்ம இன்னொரு ரோபோட் சொன்னது வந்து 6000 கல் சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். அடுத்த ரோபோட் வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா 24 கல் கட் பண்ணுது அப்படிங்கும் போது வந்து இந்த மிஷின் ஓட்டுறதுக்கு உங்களுக்கு ஜேசிபி ஆப்ரேட்டர், ஃபோர்க்லிஃப்ட் டிரைவர் எல்லாருமே சேர்த்து உங்களுக்கு ஒரு 6 பேர் இருந்தாவே ஒரு நாளைக்கு நீங்கள் 70,000 கல் சாலிடாக ப்ரொடக்ஷன் எடுக்கலாம். மண் வந்து நம்ம எந்த தன்மையில் போடுறோமோ அந்த அளவுக்கு நம்ம குவாலிட்டி கிடைக்கும். நம்ம மண்ணு எப்படி இருக்கோ அதை பொறுத்து நம்ம மிஷின் வந்து குவாலிட்டியாக உங்களுக்கு கல் கொடுக்கும். இந்த கல் வந்து ரோபோட்டிக் எதுக்கு போடுறோம் அப்படின்னா வந்து கைப்படாத கல்லுன்னு சொல்லுவோம். நம்ம வந்து இப்போ ரோபோட்டிக்கோட போட்டோம் அப்படின்னா வந்து இந்த கார்னர்ஸ் எதுவுமே உங்களுக்கு உடையாது. இப்போ நம்ம ரோபோட்டிக் வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கட்டிங் டேபிள்ல இருந்து வர்ற பெல்ட்டில் வர்ற கல்லை வந்து 7 லேயராக அடுக்கி கொடுத்துருவோம். வர்ற வந்து 504 கல் வந்து ஒரு 2 பேலட்டு சேர்த்து அடுக்கி கொடுத்துரும். அந்த பேலட் ஃபுல்லாயிருச்சு அப்படின்னா வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இந்த இது வந்து அங்கிட்ட ஆட்டோமேட்டிக்காக அந்த கடைசி இதாக நின்றுக்கும். நெக்ஸ்ட் அந்த பேலட் வந்து நம்மளுக்கு இங்கே வந்து நின்றும் ஆட்டோமேட்டிக்காக. இப்போ இது வந்து அங்கிட்ட போய் ஆட்டோமேட்டிக்காக நின்னதுக்கப்புறம் நம்ம ஃபோர்க் லிஃப்ட்டை வச்சு இந்த பேலட் அப்படியே தூக்கி கொண்டே நம்ம செட்டுக்குள்ளே காய வச்சிடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இது ரோபோட்டிக் மேக்கர் வந்து நம்ம அப்ளை சொல்லியிருந்தது வந்து ரெண்டு டைப் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் இருக்கு. ஒன்று வந்து நம்ம கேண்ட்ரி டைப் அங்கே நம்ம பார்த்தது. செகண்ட் வந்து போஸ்ட் டைப் அப்படிம்போம். இது வந்து சின்ன மாடலு. அது வந்து உங்களுக்கு மணிக்கு 6500 சப்போர்ட் பண்ணும். இது வந்து மணிக்கு 5500 சப்போர்ட் பண்ணும். உங்களுக்கு இது வந்து என்ன டிஃப்ரென்ஸ்னு பார்த்தீங்கன்னா இடம் வயசு வந்து இது கொஞ்சம் கம்மியாக பிடிக்கும், ப்ரொடக்ஷன் நல்லா எடுக்கலாம். இது வந்து மணிக்கு 5500 கல், அது 6500 சப்போர்ட் பண்ணும். இதை விட ஒரு 1000 கல் அது உங்களுக்கு கூடுதலாக சப்போர்ட் பண்ணும். மிஷின்லேருந்து எடுக்கிற கல்லை வந்து ஃபோர் கிளிப் வச்சு நம்ம செட்டுக்குள்ளே கொண்டு வந்துடுவோம். கல் எல்லாமே நம்ம செட்டுக்குள்ளே தான் காய வைப்போம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா கல் பச்சை கல் நம்ம அடித்த உடனே வர்ற கல்லை வந்து இங்கே வச்சு நம்ம பாய் போட்டு மூடி வச்சிருவோம். அந்த பச்சை பாய் வந்து 2 பாய் போட்டு மூடி வைப்போம். ஒரு வாரத்துக்கு வந்து அந்த கல் கொஞ்சம் கொஞ்சமாக ஈரம் போகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு வாரத்துக்கு இந்த பச்சை பாய் போட்டு மூடி வச்சிருப்போம். ஒரு வாரத்துக்கு அப்புறம் 7 லேயராக இருக்கிற கல்லை வந்து பச்சைப்பாய் எடுத்து விட்டுட்டு ஒரு வாரத்துக்கு காய வச்சிருப்போம். பச்சைப்பாயோட ஒரு வாரம், பச்சைப்பாய் எடுத்ததுக்கப்புறம் ஒரு வாரம் வச்சிருப்போம். அந்த 2 வாரம் முடிஞ்சதுக்கப்புறம் 7 லேயராக இருக்கிற கல்லை வந்து 5 லேயராக நம்ம மாற்றி வைப்போம். 5 லேயராக நம்ம ஒரு வாரம் வச்சதுக்கப்புறம் 5 லேயராக இருக்கிற கல்லை வந்து நம்ம காஞ்சிருச்சு அப்படின்னா வந்து 10 லேயராக மாற்றி பாக்ஸ் போட்டு வச்சிரும். அதுலேருந்து அப்படியே நம்ம சேம்பர் கொண்டு வச்சுக்கிறோம். இது வந்து ப்ராசஸ் எப்படின்னா வந்து கிளைமேட்டை பொறுத்து உங்களுக்கு மாறும். கிளைமேட் வந்து ரொம்ப கூலிங்காக இருந்துச்சு அப்படின்னா கல் காயறது வந்து உங்களுக்கு வந்து அதிக நாள் ஆகும். கிளைமேட் நல்லா இருந்துச்சு, காற்று ஈக்குவலாக இருக்குது அப்படின்னா வந்து உங்களுக்கு மேக்ஸிமம் எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு 30லேருந்து 35 நாளுக்குள்ளே உங்களுக்கு கல் வந்து ரெடி ஆயிரும். நம்ம சேம்பரில் ஏற்றிக்கலாம். சேம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற கல்லை வந்து நம்ம பாக்ஸ் போட்டு பாக்ஸ்லேருந்து கொண்டு போவோம். அடுத்த ப்ராசஸ் வந்து நாங்கள் கல் வந்து நம்ம நிறைய நிறைய ஸ்டாக் வச்சுருக்கோம். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொருக்கா வந்து மழை காலத்தில் கல்லை இருக்க முடியாது. ஏன்னா வந்து நம்ம மண்ணை ஒரு பக்குவத்துக்கு காய ஊற வச்சுருப்போம். திடீர்னு மழை வந்துருச்சு அப்படின்னா வந்து நம்ம கல்லை இருக்க முடியாது அப்படிம்போம். அந்த டைமில் நம்ம கஸ்டமர் கல் கொடுக்காம இருக்கவும் முடியாது. அது வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கல் காஞ்சு நம்ம நிறைய கல்லை வந்து ஸ்டாக் ரெடியாக வச்சுருப்போம். இதெல்லாம் காஞ்ச கல். இந்த இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த ஒயிட் கலரில் வந்துருச்சு அப்படின்னா வந்து உள்ளுக்குள்ள இருக்க ஈரப்பத இதெல்லாம் போய் கல் காஞ்சிருக்கும். இந்த கல்லை நீங்கள் தாராளமாக அப்படியே நம்ம சேம்பருக்கு ஏற்றலாம். பாக்ஸில் எதுக்கு போடுறோம் அப்படின்னா வந்து நம்ம மொத்தமாக அப்படியே கல்லை எடுத்துகிட்டு போக முடியாது. அதனால் வந்து பேலட் பேலட்டாக போட்டு இந்த பேலட் அப்படியே நம்ம ஃபோர்க் லிஃப்ட் வச்சு கொண்டு போய்க்கிறோம். பார்த்தீங்கன்னா நம்ம ஷெட்டுக்குள்ளே வந்து ஒரு 30லேருந்து 35 நாள் காய வைப்போம் அப்படின்னு சொல்லி கிளைமேட்டை பொறுத்து மாறும்னு சொல்லியிருந்தோம். கல் காஞ்சிருச்சு அப்படின்னா வந்து நம்ம சேம்பர் கொண்டு வர்றோம். அடுத்த பேட்ச் வந்து பேட்ச் பேட்சாக நம்ம பிரித்து வச்சுருப்போம். ஆல்ரெடி சேம்பருக்குள்ளே வந்து நம்ம ஒரு பேட்ச் அடுக்கியிருப்போம். அந்த கல் வெளியே போனதுக்கப்புறம் இந்த பேட்சை கொண்டு போகிறதுக்காக நம்ம இந்த காஞ்ச கல்லில் பூரா கொண்டு வந்து இங்கே லைனாக வச்சிடுறோம். அங்கே கல் எம்டி ஸ்பேஸ் எம்டி ஆயிடுச்சு அப்படின்னா வந்து அப்படியே ஒரு பேலட்டாக கொண்டு உள்ளே அடுக்கி வருவோம். இப்போ நம்ம வெளியே பேலட் பார்த்தோம். அந்த கல் வந்து நம்ம அடுப்புக்கு ரெடி ஆயிருச்சுன்னு சொல்லியிருந்தோம். அந்த கல் வந்து நம்ம நெக்ஸ்ட் ப்ராசஸாக பேலட்டில் கொண்டு வந்து வச்சு சேம்பருக்குள்ளே அடுக்குவோம். அது ஒரு டெக்னிக் இருக்குது, அது மாதிரி அடுக்குவாங்க. அடுக்குனதுக்கப்புறம் மேலேருந்து விறகு போடுவாங்க. ஒரு சேம்பர் வந்து நம்மளுக்கு மொத்தம் 26 சேம்பர் இருக்குது. ஒரே அடுப்பு, அந்த ப்ளோயர் அங்கே போட்டிருக்கோம் நம்ம, பெரிய ப்ளோயரு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு செட் ஆஃப் கல் மொத்தம் வந்து ஒரு அடுப்புக்கு வந்து 15,000 கல் பிடிக்கும். அது மாதிரி ஒரு நாளைக்கு வந்து நம்ம எரிச்சோம் அப்படின்னா வந்து 24 ஹவர்ஸில் 30,000 கல் நம்ம ப்ரொடக்ஷன் எடுக்கலாம். ப்ரொடக்ஷன் எடுக்கலாம்னா கல் ரெடி ஆயிரும். இப்போ நீங்கள் இன்னும் கொண்டு வர்றீங்க அப்படின்னா வந்து அந்த கல் வெளியே வர்றதுக்கு 7 நாள் சாலிட் ஆகும். எரியறது ஒரு நாள். அந்த கல் வந்து இப்போ நம்மளுக்கு அங்கே வந்து எரிஞ்சு முடிச்சிருக்குது. அடுப்பு வந்து நம்மளுக்கு ரிட்டன் அங்கே வந்துருச்சு. அந்த கல் வந்து நம்ம இப்போ எரிச்ச இடத்துலேருந்து ஒரு அஞ்சு அடுப்பு தாண்டி கல் போனதுக்கப்புறம் தான் அடுப்பு எரியும் போது தான் நம்ம அந்த கல்லை பிரித்து எடுக்கணும். ஏன்னா அதுக்கு முன்னாடி எடுத்தோம்னா ஒன்று புகையடிக்கிறது அந்த மாதிரி ஏதோ ஒரு ஃபால்ட் வரும். கல் வந்து நம்மளுக்கு ரொம்ப சூடாக இருக்கும், எடுக்க முடியாது. கல் ஆறணும், ஆறுனதுக்கப்புறம் தான் எடுக்கணும். இப்போ இது கல் வந்து நம்ம கஸ்டமர் டெலிவரி கொடுக்க ரெடியாக இருக்குது. கல்லோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன தான் அடித்தாலும் உங்களுக்கு கல் அவ்வளோ சீக்கிரம் உடையாது. நீங்கள் மேலேருந்து கீழே தூக்கி போட்டிங்கன்னா கல் உங்களுக்கு ரெண்டாக தான் உடையும் ஒழிய சுக்குநூறாக உங்களுக்கு கல் போகாது. ஒரு சேம்பர் வைக்கணும்னா என்னென்ன தேவை இருக்குது, எவ்வளோ இடம் இருக்குன்னு நிறைய பேர் கஸ்டமர் கேட்குறீங்க. அதுக்கு வந்து ஒரு 4லேருந்து ஒரு 6 ஏக்கர் இடம் தேவைப்படும். எதுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா மிஷின் செட்டு கல் எல்லாமே நம்ம செட்டுக்குள்ளே தான் காய வைப்போம். இந்த வீடியோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கல் எல்லாமே செட்டுக்குள்ளே தான் காய வைக்கணும். அது இல்லாமல் நம்ம சேம்பர் தனியாக இது இருக்குது, மண் ஸ்டாக் வைக்கிறது, இது எல்லாத்தையும் சேர்த்து கம்ப்ளீட்டாக ஒரு 4லேருந்து 6 ஏக்கர் இடம் தேவைப்படும். அப்படி உங்களுக்கு இடமெல்லாம் இருக்குது, உங்களுக்கு நம்ம மிஷின் போடணும்னு ஐடியா இருக்கிறோம் அப்படின்னா வந்து ஸ்க்ரீனில் தெரியற நம்பருக்கு கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி விடுவோம். நீங்கள் நேரில் வந்து பார்க்கணும் அப்படின்னா வந்து தாராபுரம் வந்துடலாம். தாராபுரத்தில் நம்ம எல்லா டைப்பான மிஷினும் ஓடிட்டு இருக்குது. ரோபோட்டிக்ஸ் ஸ்டேக்கர்லேருந்து செமி ஆட்டோமேட்டிக்லேருந்து எல்லா டைப்பான மிஷினும் ஓடிட்டு இருக்குது. பார்க்கணுன்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த நம்பருக்கு கால் பண்ணிட்டு டேரெக்டாக வந்து பார்க்கலாம் சார்.